தென்காசி மாவட்டத்தில் அதி தீவிர கனமழை பெய்து வருவதால் குற்றால அருவிகளில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவிகளில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் இருக்கிறார். ராஜன், அதிகப்படியான மழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அங்கு குளிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டிருப்பதால் வியாபாரிகள் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள், பொதுமக்கள் ஏமாற்றத்தை சந்தித்து வெளியேறுவதாகவும் காண முடிகிறது. விவரங்கள் என்ன?
அதாவது பத்மநாதன், உலகளவில் ஒரு புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக குற்றாலம் என்பது திகழ்ந்து வருகிறது. அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கிய நாள் முதலிருந்து குற்றாலம் சீசனாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் இந்த வருடம் சீசன் என்பது முன்கூட்டியே தொடங்கியது. தொடங்கிய நாள் முதலிருந்து அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி சீசன் என்பது நிறைவு பெற்றது. இந்த நிலையில்தான் தற்போது வடகிழக்கு பருவமழை சீசன் என்பது தொடங்கியுள்ளது. தற்போது குற்றாலத்தில் வந்து இரண்டாம் கட்ட சீசன், அதாவது வந்து கார்த்திகை 1ஆம் தேதி சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் இந்த குற்றாலம் பகுதிக்கு வந்து செல்வதால் இரண்டாம் கட்ட சீசன் என்று சொல்லப்படுகிறது. இதனால்தான் இந்த வருடமும் வந்து அதிகப்படியான ஐயப்ப பக்தர்கள் வந்து வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி ஊர்களில் இருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் நோக்கி, அதிகப்படியான ஐயப்ப பக்தர்கள் குற்றாலம் நோக்கி வருகின்றனர். இந்த நிலையில்தான் தற்போது வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாள் முதலில் இருந்தே இந்த குற்றாலம் பகுதிகளிலும் மற்றும் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் வந்து அவ்வப்போது மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் அதிதீவிர கனமழை என்பது கொட்டி தீர்த்து வருகிறது. அதாவது குறிப்பாக வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதலிருந்து ஒரு சில தினங்களில் வந்து குற்றாலம் பகுதி மலைப்பகுதியிலிருந்து அதிதீவிர கனமழை பெய்து மிகப்பெரிய ஒரு காற்றாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக படிப்படியாக தண்ணீர் வரத்து என்பது சீரானது. சுற்றுலா பயணிகள் குளித்து அனுமதிப்பதும் மறுபடியும் வெள்ளம் வந்தால் சுற்றுலா பயணிகள் குளிப்பது தடை விதிப்பதும் என்பது தொடர்ச்சியாக ஒன்றுதான். இந்த நிலையில்தான் கடந்த 2-3 தினங்களாக மாவட்டத்திலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் அதிதீவிர கனமழை பெய்ததால் தொடர்ச்சியாக 3-4 தினங்களாக ஐந்தருவி, மெயினருவி உள்ளிட்ட அருவிகளில் வந்து தொடர்ச்சியாக வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. தற்போது வார விடுமுறை மற்றும் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வந்து ஆர்வமுடன் வந்து அருவியில் குளித்துவிட்டு சபரிமலைக்கு செல்லக்கூடிய வந்த ஐயப்ப பக்தர்கள் வந்து அருவியில் குளிக்க முடியாமல் ஒரு பெரும் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மேலும் வார விடுமுறையை கொண்டாட வந்த சுற்றுலா பயணிகளும் அருவியில் குளிக்க முடியாமல் ஒரு ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். அவர்கள் வந்து அந்த அருவிக்கு முன்பாக நின்று தூரத்தில் நின்று தங்களது செல்போனில் வந்து அந்த செல்ஃபி எடுத்து சென்றவாறு இருக்கின்றனர். மேலும் அருவிக்கரை பகுதிக்கு செல்வதற்கு முற்றிலுமாக தடை என்பது நீடித்து வருகிறது. மேலும் இன்றும் தென்காசி மாவட்டத்திற்கு மழை இருக்கக்கூடும் என்பதால் அந்த அருவி பகுதிக்கு வந்து முழுமையாக சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேக மூட்டங்களுடன் அவ்வப்போது மெல்லிய சாரல் மழைத்துளிகளுடன் வந்து ஒரு ரம்மியமான சூழ்நிலை நிலவி வந்தாலும் தற்போது ஒரு சில பகுதிகளில் வந்து அந்த மழையின் தாக்கம் குறைந்தாலும் கூட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து அந்த மழை என்பது பெய்து வருவதால் தொடர்ந்து குற்றாலத்தை அருவிகளில் வந்து பாதுகாப்பு வளையத்தை தாண்டி தண்ணீர் என்பது கொட்டுவதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தற்போது அருவிகளில் குளிப்பதற்கும் அருவிக்கரைக்கு செல்வதற்கும் வந்து முற்றிலுமாக வந்து அனைத்து மக்களுக்கும் வந்து தடை என்பது நீடித்து வருகிறது. ஏற்கனவே வந்து பழைய குற்றாலம் பகுதியில் வந்து அந்த வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதலில் இருந்து ஒரு பெரிய காட்டாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. அதில் வந்து பெரிய அளவு ஒரு சேதம் என்பது ஏற்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலாக அந்த பகுதியில் வந்து சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கும் அங்கு பழைய குற்றாலம் பகுதிக்கு செல்வதற்கும் வந்து முற்றிலுமாக வனத்துறை என்பது தடை விதித்துள்ளது. தற்போது மாவட்டத்தில் வந்து ஒரு சில பகுதிகள் வந்து சிறிய மழையும் ஒரு சில பகுதிகள் வந்து கனமழையும் பெய்து வருகிறது. இதன் காரணமாக குற்றாலத்தில் வந்து சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் குளிப்பதற்கு தடை என்பது தொடர்ந்து நீடித்து வருகிறது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ராஜன். பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி.